என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பேரூராட்சி தூய்மை பணியாளர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துப்புரவு மேம்பாட்டு மையத்தின் சார்பில் மாவட்ட அமைப்பாளர் செல்வராசு தலைமையில் சின்னசேலம் பேருந்து நிலையத்தில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வீரவணக்கம் செலுத்தி இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கிராம ஊழியர் நிர்வாக இயக்குநரும் சமூக ஆர்வலர் சப்தகிரி மற்றும் சின்னசேலம் நகர செயலாளர் பேரூராட்சி கவுன்சிலர் சாரங்கன் ஆகியோர் கலந்து கொண்டு சின்னசேலம் தூய்மை பணியாளர்களுக்கு இனிப்புகள் வழங்கும் உணவு மற்றும் வழங்கி சிறப்பித்தனர்.
டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கரின் 134 பிறந்த நாள் நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக துப்புரவு மேம்பாட்டு மையத்தின் சார்பாக தூய்மை பணியாளர்கள் அனைவரும் சின்னசேலம் பகுதியில் நகரத்தின் பகுதியில் காலையில் மாலை அணிவித்து புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கியும் சிறப்பாக ஏற்பாடு செய்த துப்புரவு மேம்பாட்டு மையத்தினுடைய மாவட்ட அமைப்பாளர் செல்வராஜ் அவர்களுக்கும் நகர பொறுப்பாளர் அரசு ஊழியர் பொறுப்பாளர் சரவணன் அவர்களுக்கும் முருகன் அவர்களுக்கும் அனைத்து தூய்மை பணியாளர்களுக்கும் இதற்கு சிறப்பு அழைப்பாளராக அண்ணன் சப்தகிரி அவர்கள் மிக சிறப்பாக வந்து சிறப்பித்தார். மற்றும் சுபிசா கட்டட கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர் அனைவருக்கும் நன்றி கூறி இந்நாளில் பாசிசத்தை விரட்டுவோம், புதிய சமத்துவ இந்தியாவை படைப்போம் என்று புரட்சியாளர் அம்பேத்கரை சூளுரைப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் 134வது பிறந்தநாளையொட்டி திண்டுக்கல் மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கட்சி அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவப்படத்திற்கு திண்டுக்கல் மாநகர் மாவட்ட செயலாளர் மைதீன் பாபா தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் திண்டுக்கல் தொகுதி செயலாளர் பெர்னா, மண்டல துணை செயலாளர் அன்பரசு, தொழிலாளர் விடுதலை முன்னணி அமைப்பின் மாநில துணை செயலாளர் திருச்சித்தன், முன்னாள் மண்டல செயலாளர் வேலுசாமி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் நகர நிர்வாகிகள் தமிழ் வளவன், பால்ராஜ், இஸ்மாயில், ஹைதர் அலி, நூர் சையது, அலெக்ஸ், ஹக்கீம், சேட் சுப்பிரமணி, சீனிவாசன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றனர்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே, சிறுத்தைகள் சார்பாக, சிறுத்தைகள் சார்பாக,
சிறுத்தைகள் சார்பாக, சிறுத்தைகள் சார்பாக, தேச தந்தை அம்பேத்கருக்கு,
தேச தந்தை அம்பேத்கருக்கு,
தேச தந்தை அம்பேத்கருக்கு,
தேச தந்தை அம்பேத்கருக்கு,
சட்ட மாமேதை அம்பேத்கருக்கு,
சட்ட மாமேதை அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புரட்சியாளர் அம்பேத்கரின் 134வது பிறந்த நாளையொட்டி கடலூர் கிழக்கு மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கம்மாபுரம் தெற்கு ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சேத்தியாத்தோப்பு அருகே உள்ள எறும்பூர் மெயின் ரோட்டில் அமைந்திருக்கும் புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கம்மாபுரம் தெற்கு ஒன்றிய அமைப்பாளர் சிறுத்தை சிவா தலைமையிலும் நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கம்மாபுரம் தெற்கு ஒன்றிய துணை அமைப்பாளர் கோடிசுந்தரம், ராம்விளவன், முத்து, தசரதன், கலைச்செல்வன், யுகி, பாரதிதாசன், கிருஷ்ணராஜ், கலை, ரோஷன், ஆகாஷ், மீனாட்சி சுந்தரம், தீரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றனர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு 133வது பிறந்த நாளை முன்னிட்டு எறும்பூரில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதையொட்டி மாலை தருமநல்லூர் ஒன்றிய துணை அமைப்பாளர் கோடி சுந்தரம், தருமநல்லூர் ராம்வளவன், விளக்கப்பாடி முத்து, மும்முடி சோழகன் தசரதன், தருமநல்லூர் விஜி, கலைச்செல்வன், பாரதிதாசன், சுரேந்திர, மீனாட்சி சுந்தரம், தீரன் ஆகிய சிறுத்தைகள் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் 134வது பிறந்தநாளையொட்டி கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புவனகிரி பேரூராட்சி மன்ற துணைத் தலைவரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நகரத்தின் இணை செயலாளருமான முல்லைமாறன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்றிய செயலாளர் செந்தில், நகர இணை செயலாளர் செல்வகுமார், ஈழன் மணிகண்டன், நகர அமைப்பாளர் யாழ் செங்கட்டுவன், சிறுத்தை பாலு, வேலு மற்றும் விசிக நிர்வாகிகள் கதிரவன், தச்சக்காடு, சிலம்பு, கோபி, சரண்ராஜ், மகேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றனர். புரட்சியாளர் அம்பேத்கரின் 134வது பிறந்த நாளையொட்டி திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆம்பூர் பேருந்து நிலையத்தில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு நகர பொருளாளர் பாஸ்கர் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் நகர செயலாளர் சக்தி ராஜேந்திரன், ஆட்டோ சங்க தலைவர் கௌதம் குமார், வழக்கறிஞர் அணி சத்ய நாராயண சிங் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில மருத்துவ அணி செயலாளர் ஞானசேகரன், மண்டல துணை செயலாளர் கோவேந்தன், தொகுதி செயலாளர் வெங்கடேசன், மாவட்ட அமைப்பாளர் யுவராஜ், ஒன்றிய செயலாளர் சரவணன், அரவிந்தசாமி, வெங்கடேசமணி, பிரசாந்த் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றனர்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் 134வது பிறந்தநாளையொட்டி கரூர் கிழக்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிருஷ்ணராயபுரம் மேற்கு ஒன்றியத்தின் சார்பில் கிருஷ்ணராயபுரம் பேருந்து நிறுத்தத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. மேற்கு ஒன்றிய செயலாளர் வன்னியரசு தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் லோகநாதன், கிருஷ்ணராயபுரம் பேரூர் செயலாளர் உதயநிதி, பழைய ஜெயங்கொண்டம் பேரூர் செயலாளர் ரா முருகேசன், வடிவேல், ரஞ்சித், அருள்செல்வம், சதீஷ்குமார், பார்த்திபன், வீரமணி, தொல்காப்பியன், கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புரட்சியாளர் அம்பேத்கரின் 134வது பிறந்தநாளையொட்டி திருவண்ணாமலையில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தெற்கு மாவட்ட செயலாளர் நியூட்டன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் சாரதி, மாநில துணை செயலாளர் நாயகன், வணிகரணி மாவட்ட அமைப்பாளர் ராமச்சந்திரன், மாவட்ட ஆவணமைய அமைப்பாளர் வெற்றிமுரசு, தொகுதி துணை செயலாளர் புஷ்பராஜ், நகர செயலாளர் ரவி மற்றும் நிர்வாகிகள் அருணகிரி, துரை, கோட்டீஸ்வரன், தேவா, சகுந்தலா, பிரபாகரன், சரவணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புரட்சியாளர் அம்பேத்கரின் 134வது பிறந்தநாளையொட்டி தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் சிலை முன்பு வைக்கப்பட்டுள்ள அவரது திருவுருவப் படத்திற்கு தேனி மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. முன்னதாக தபால் நிலையம் முன்பிருந்து ஊர்வலமாக வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்வில் தேனி மாவட்ட செயலாளர் மதன், மாவட்ட பொருளாளர் பெர்க்மான்ஸ், மாவட்ட செய்தி தொடர்பாளர் பாரதி, கம்பம் நகர செயலாளர் சாகுல் அமீது, வணிகர் அணி அமைப்பாளர் ஆயூப் கான், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் அமைப்பாளர் ஹக்கீம், உத்தமபாளையம் பேரூர் துணை செயலாளர் சுரேஷ்குமார், முன்னாள் பேரூர் செயலாளர் முல்லை பிரபு, சரத்பாபு, பாக்கியராஜ், சுல்தான் ரஃபிக், ஆண்டனி ராஜ், படையப்பா, பிரவீன்குமார், ஸ்ரீவாக், சிசல், பிரகதீஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றனர். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் தலைவர் thol.thirumavalavan அவர்களை ஆதரித்து சிதம்பரம் நாடாளுமன்றம் தொகுதி தேர்தல் பணிக்குழு மண்டல பொறுப்பாளர் வழக்கறிஞர் கௌதமன் கோபு தலைமையில் காட்டுமன்னார் கோவில் கிழக்கு ஒன்றியம், ராஜசூடாமணி, மேல் ராதாம்பூர், கீழ் ராதாம்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் பானை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்கும் பணி நடைபெற்றது. இதில் விசிக குறுவட்ட பொறுப்பாளர் சுதர்சன், விசிக பொறுப்பாளர்கள், தோழமை கட்சி பொறுப்பாளர்கள் இளம் சிறுத்தை சுபோத்ராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வாக்கு சேகரித்தனர்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் 134வது பிறந்த நாளையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் வடக்கு மாவட்டம் செஞ்சி 4 மணி சந்திப்பில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவப்படத்திற்கு செஞ்சி நகர செயலாளர் செஞ்சி சிவா தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக ஆரணி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் நன்மாறன் கலந்து கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து சமத்துவ நாள் உறுதிமொழியை விசிகவினர் ஏற்றுக்கொண்டனர். பின்பு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து பேரவை மாநில செயலாளர் கணேசன், நகர பொருளாளர் வழக்கறிஞர் காமராஜ், மாவட்ட துணை அமைப்பாளர் வெங்கடேசன், நகர துணை செயலாளர்கள் ஹரிகுமார், தலித், மகிவரசு, செந்தில், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை துணை அமைப்பாளர்கள் காளிதாஸ், அர்ஜுனன், ஒன்றிய துணை செயலாளர் சீனுகுமார் உள்ளிட்ட விசிக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.